அப்புறம் கூட்டிக்கலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அபயத்தை காத்திடுவாய் அதிசத்திய தேகத்தங்கள் கனகமூர்த்தி தேவரலாகி கழனி அபயத்தையோ காத்திடுவாய். தங்கா
யாரு?
இந்த அண்ணன் உணவு அகிலத்தை காக்கக்கூடிய ஸ்ரீவந்த நாராயண கண்ணன் உன் அண்ணன் வந்திருக்கிறேன்.
கண்ணன் என்ன அண்ணனா?
உன்னுடைய அண்ணன் வந்திருக்கிறமா
சண்டாள சதிகாரா, ஓராண்டு காலமாக சிவனை விட்டு பிரிந்து சித்திரவதை காலாகி சுடுகாட்டிலே இந்த இடுகாட்டிலே சுட்ட பிணங்களையும் பச்சை பிணங்களையும் தின்று பசியாத்தி கொண்டு கந்தலாடை அணிந்து சுட்ட சாம்பலை அள்ளி பூசிக்கொண்டு பித்து பிடித்து திரிகின்றேன். இவ்வளவு நாட்களாக தெரியாமல் இப்பொழுதும் தங்கம் என்று தெரிந்தது உனக்கு.
தங்கா. இங்க பார், மாலையிட்ட கணவனுடைய கணவன் மேல இருக்கிற கோபத்துல மதிமயங்கி நீ பேசி கொண்டிருக்கிறார்.
அதனால
எங்கே இருப்பேன் ஏகாத மூர்த்தி, கல்லுக்குள் இருப்பேன், கருவுக்குள் சிதுவும் நானாக இருப்பேன்.
அதனால அப்படி முடிக்கிறது.
அதனால கோபத்தை பொறுத்துக்கொள்.
அப்படியா?
உண்மைதான்.
இறந்த போதிலும் தேவாதி தேவ அணுவிட்டு பெருமையின் பாதத்தில் விழ வேண்டும் என்று சொல்லி என்னுடைய அமைச்சியால் பாலனை பிறக்க வைத்தேன்.
இங்க பார் கணவர்,
பாலனை ஏகி விட்டேன். அடித்து உதைத்து சித்திரவதை செய்தான் உங்களை.
இங்க பாருமா, தேவாதி தவறெல்லாம் சுரமுக்கோடி தவறெல்லாம் உன்னுடைய பாதத்தில் விழுவுணுங்கிற.
சரி,
நீயோ ஒரு காலோட சோரம் செய்ய கமநாட்டி ஒரு பெண்ணு.
எப்படி எப்படி
இல்லம்மா சொல்றது கேளு. இல்லை சொல்றேன். நம்ம தான் நாங்கள் பண்ணோம்.
உலகத்திலே ஆதிமாயன் உன்னுடைய அண்ணன், அண்ணனாகப்பட்டவன் ஒரு தங்கை காலில் விழுதா தேவாதி அவர்கள் சுருமுக்கோடு தேவர்களாக இழிவாக பேசுவார். மாலையிட்ட மன்னவன் உன் பாத்தில் விழுந்தா கட்டின பொண்டாடி காலில் விழுவுறாங்க கணவன் சொல்லி தேவரெல்லாம் இழிவாக பேசுவாங்க உன்னுடைய கணவரெல்லாம்.
அதுக்காக
அதனால உன்னுடைய கோபத்தை கொஞ்சம் பொறுத்துக்கொள்.
ஒரு போதும் என் மனம் ஏற்றுக்கொள்ளாது.
அப்படியா?
என் பாதத்தில் விழுந்தாலாச்சு, இல்லை என்றால் அட கொள்ளாத கொடிய மாட்டாரா? அட ஓடி வந்தாலும் கொள்ளாத விடுவானா? ஆகார கோபமாகிறார், ஆகார கோபமாகிறார்.
ஐயா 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 அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க ஐயா ஐயா அடிக்கிறாங்க ஐயா ஐயா அடிக்கிறாங்க ஐயா ஐயா பாப்பாத்தி என்ன பாப்பாத்தி எந்திரி ஏதோ அடிக்கிறான் அடிக்கிறாங்க
என் பாதத்தில் விழுந்தாலாச்சு, இல்லை என்றால் என்னை வாடுக்கிறாய் விடுவாய், ஜாக்கிரதை.
கண்ணே ஏய் எல்லாத்தையும் அறாமா தேவா தேவரெல்லாம் இழிவாக பேசலாம். சரி, இந்த தங்கைக்கால் அண்ணன் வருவேன்.
உழுவு உழுவே.
நான் உளுந்துட்டேங்கிறல, நான் உளுந்துட்டேன்.
அவங்களும் உழுவ மாட்டாங்களா?
ஒரே வா வா மாமா
இங்க வாங்க
ஒரு ஒன்று கை மேலே போட தரேன் அப்படி.
தேவி. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணினுடைய காலில் விழுவது எந்த ஒரு குற்றமும் கிடையாது.
கிடையாது.
அதனால தேவாதி தேவர்கள் உன்னை சரணடைந்தோம் தேவி.
ஆகட்டும். தேவாதி தேவர் ரெண்டு பேரும் தப்பை உணர்ந்து என் பாதத்தில் விழுந்து விட்டீர்கள். இருந்த போதிலும் அவரவர் வேலை அவரவர் செய்ய வேண்டும்.
தங்கா பார், அந்த சோனாபடவன் தேவரை சிறைபிடித்து விட்டான். தேவரே சிறையில் இருந்தா அதாவது நாடு தான் இயங்குமா? நாட்டு மக்கள் தான் உருவாக்க முடியுமா?
முடியுமா?
அதனால உன் மகனாகப்பட்டவன் தேவரை சிறைபிடித்து விட்டான். தேவரை சிறைப்பட சொல்லி உன் மகனிடத்தில் சொல்லுமா?
தேவரை சிறை மீட்டால் மட்டுமே அவரவர் வேலை அவரவர் செய்ய முடியும்.
அதாவது இப்பொழுது இங்க வந்திருப்பது மெய் உருவத்தை விட்டு பொய் உருவம் தேவரெல்லாம் எடுத்து உன்னை பார்ப்பதற்காகவே இங்க வந்திருக்கிறோம்.
அப்படியா? அப்படியாகட்டும்.
உன் மகனை அழைத்து தேவரை சிறை விட சொல்லுமா?
சற்று அந்தப்புறமாக இருங்கள். ஆகட்டும்.
ஆகட்டும்.
கண்ணே மகனே கபாலாசூரா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.